வணக்கம் நேயர்களே. Makilcciku oru Thenkachi என்ற அலைவரிசையில் சிரிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம் என்ற தொடர் நிகழ்ச்சி தினமும் காலை எட்டு மணிக்கு யூடியூப் அலைவரிசையில் ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு தேர், அந்த தேரில் அஞ்சு குதிரை பூட்டியிருக்கு. அந்த தேர் போய் சேர வேண்டிய இடத்துக்கு பத்திரமா போய் சேரணும்னா அஞ்சு குதிரையும் ஒரே வேகத்தில் போகணும், ஒரே திசையில் போகணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் போனாலும் ஆபத்து, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேகத்தில் போனாலும் ஆபத்து. அது சரி, எங்கே இருக்குது அந்த தேர் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம சரீரம்தான் அந்த தேர். ஐம்புலன்கள்னு சொல்கிறோம்ல, மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த அஞ்சும் அஞ்சு குதிரைகள். அது அஞ்சும் ஒரே திசையில் போகணும். அதை மறந்துவிட்டு கை ஒன்று செய்ய, வாய் ஒன்று பேச, கண் ஒன்று பார்க்க, இப்படி இருந்ததுன்னா வாழ்க்கை என்னத்துக்கு ஆகும்? வாழ்க்கையை நெறிப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி தான் நோன்புங்கிறது. உண்ணா நோன்புங்கிறது உலகம் பூரா எல்லா மதமும் ஏதோ ஒரு வகையில் வலியுறுத்திக்கிட்டு வர்ற ஒரு விஷயம். இஸ்லாமும் இதை வந்து ஒரு முக்கிய கடமையாக வலியுறுத்துது. புனித நோன்பு உணர்ச்சிகளை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டுக்கிட்டு வருது, ஆன்மாவை வந்து தூய்மைப்படுத்தி ஒளிர செய்யுது, தொழுகைக்கு வந்து சுவை அளிக்குது, உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. அது பாதுகாக்கிறதுக்கு இது ரொம்ப உதவுது. ஏழை எளியவர்கள், வறியவர்கள் இவங்க பேரில் அனுதாபம் கொள்கிறதுக்கு கற்றுக் கொடுக்குது. நோன்பு இருக்கிறதுனால மருத்துவ ரீதியாகவே பல மாறுதல்கள் உடம்புல ஏற்படுது. இரத்த அழுத்தத்தை அது குறைக்குதான், இரத்த கட்டியை கரைக்கிற சக்தியை ரத்தத்தில் அதிகப்படுத்துது. இந்த மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன் அதனால் ஏற்படுற உயிரிழப்பு பாதியாக குறையுதான். தண்ணீர் சாப்பிடாமல் இருக்கிறப்போ பிட்யூட்டரி சுரப்பியின் பின்பகுதி அது வந்து ஒரு ஹார்மோனை வந்து சுரக்குது. அது வெளியாகிற யூரின் அளவை வந்து இது வந்து குறைச்சிரும். அதனால் வந்து உடம்புல தண்ணி சேமிக்கப்படுது. நோன்பு காலத்தில் பிளட் சுகர் வந்து சீராக ஒரே அளவாக இருக்கிற மாதிரி உடம்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்குது. இப்படி இது மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளவோ அனுசரிப்பு வேலைகள் உடம்புக்குள்ளே நடக்குது. நோன்புன்னா சாப்பிடாமல் இருக்கிறது, தண்ணி குடிக்காமல் இருக்கிறது மட்டும் இல்லை, உலக சுகபோகங்கள் வேண்டாம்னு ஒதுக்கிறது, அடுத்தவங்க மேலே அனுதாப உணர்வு வளர்கிறதுக்கும் சகிப்புத்தன்மை வளர்கிறதுக்கும் நோன்பு வந்து துணையாக இருக்கும். உலகத்தில் வந்து மனிதர்கள் ஒருத்தரை ஒருத்தர் சரியாக புரிஞ்சுக்காதனால தான் பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகுது. மனுஷனுக்கு நிம்மதி குறையிறதுக்கே இதுதானே முக்கியமான காரணம். பிரச்சனையை சரியாக புரிஞ்சுக்கிற திறமை நம்மக்கிட்ட இருந்தால் அதை உடனடியாக தீர்க்கிறதும் சுலபமாக இருக்கும். மனுஷனை வந்து மனுஷன் சரியாக புரிஞ்சுக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது நோன்பு தான். இந்த நோன்பு வந்து இறைவனுக்கு நாம் ரொம்ப நெருக்கமாக இருக்கோங்கிற உணர்வை ஏற்படுத்துகிற நோன்பு. இதுவரைக்கும் நாம் பேசிக்கிட்டது இறைவன் பேரில் நம்பிக்கை உள்ளவர்கள் கடைபிடிக்கிற நோன்பை பற்றி.
இதெல்லாம் இருக்கட்டும், இறைவன் பேரில் நம்பிக்கையே இல்லாத ஒருத்தன் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட கதை ஒன்று உங்களுக்கு தெரியுமா? அவர்கிட்ட ஒருத்தர் நம்ம வயிற்றை நிரப்புறது ஆண்டவன் தான் அப்படின்னாராம். அது எப்படி அவர் வந்து நிரப்புவார், நாம தானே கையால் எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்ட்டுருக்கார் இவர். அது மட்டும் இல்லை, அதை சோதித்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கார். உடனே மனைவி கிட்ட போனார். கட்டு சோறு கட்டி கொடுன்னார். ஒரு பொட்டலம் கட்டி எடுத்துக்கிட்டார். நேராக மனுஷனே இல்லாத ஒரு பாலைவனத்துக்கு போனார். ஒரு இடத்துல உட்காந்தார். சோத்து பொட்டலத்தை முன்னாடி வச்சார். நான் இதை வந்து என் கையால் தொட போகிறதில்ல, நானாக சாப்பிடாதப்போ ஆண்டவன் எப்படி என் வயிற்றை நிரப்புவார் பார்க்கலாம் அப்படின்னார். கையை கட்டிக்கிட்டு கண்ணை மூடிட்டு பேசாமல் உட்காந்துருந்தார். கொஞ்ச நேரம் ஆச்சு. அந்த பக்கமாக ரெண்டு ஆசாமிகள் வந்தாங்க. அவங்களுக்கு அகோர பசி. ரெண்டு பேரில் ஒருத்தன் அந்த பொட்டலத்தை எடுக்க போனால் இன்னொருத்தனுக்கு சந்தேகம், இவன் ஏன் இந்த பொட்டலத்தை வச்சுக்கிட்டு சாப்பிடாமல் உட்காந்துருக்குறான், ஒருவேளை இதில் ஏதாவது விஷம் கலந்துருக்குமோ அப்படின்னா. இருந்தாலும் இருக்கும் அப்படின்னா இன்னொருத்தன். அந்த ஆளுக்கிட்டே கேட்டுருவோமேன்னு பேச்சு கொடுத்து பார்த்தான். அந்த ஆள் பேசவே இல்லை. சந்தேகம் வலுத்துது. ரெண்டு பேரும் அந்த ஆளை வலுக்கட்டாயமாக பிடிச்சிக்கிட்டு வாயில் சாப்பாட்டை திணிச்சாங்க. வேறு வழி இல்லை, சாப்பிட்டுட்டான். இப்போ அந்த ஆளுக்கு வயிற்றை நிரப்புனது யார்? இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பொட்டலத்தில் இருந்தது பூராவையும் அந்த ரெண்டு பேரும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்களாம். இந்த ஆள் ஆச்சரியப்பட்டு போய் உட்காந்துருந்தார். என்னப்பா இறைவனோட கருணையை நினச்சி ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அவரை பார்த்து கேட்டிருக்கிறார் பழைய நண்பர். அதுக்கு அவர் சொன்னார், நான் அதை நினச்சி ஆச்சரியப்படல, எப்பவும் நான் கஷ்டப்பட்டு சாப்பிட்ற எங்கள் வீட்டு சமையலை அவ்வளவு பிரியமாக அந்த ரெண்டு பேரும் சாப்பிட்ருக்கானே அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு பசியில் இருந்திருக்கிறான், அதை நினச்சி தான் திகைச்சு போய் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னாராம்.
ஐயா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் Makilcciku oru Thenkachi தொடர் நிகழ்ச்சியினை கேட்டு பயன்பெறுங்கள். நிகழ்ச்சியினை பிடித்திருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.